ரிஷப ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அக்டோபர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். ரிஷப ராசி நபர்களை பொறுத்தவரை மாத ஆரம்பத்திலேயே சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேதுவுடன் சுக்கிரன் நெருங்கிய கிரகண அமைப்பில் ஏற்பட்டு அதன் பிற்பாடு நீசமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. நீசமாகிறது மட்டும் இல்லாமல் சனியின் பார்வையிலும் கூட. இதுதான் மேஜராக ராசிநாதன் டிஃபால்ட்டாகவே அதிகமாக கெட்டு போகிறதுக்கான ஒரு வழி. ஸோ இந்த சூழ்நிலையை ஹேண்டில் பண்ணக்கூடிய விதம் என்ன? ஸோ ரிஷபராசி நபர்கள் அவர்களுடைய லைஃப்பில் எந்த வயதோ இந்த காலகட்டத்தில் சற்று முடிவெடுக்க முடியாத, அதே சமயம் கடுமையான குழப்ப சித்திரவதை அமைப்புகளுக்குள்ள மாற்றம் மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். இதுக்கு அடுத்த கிரக நிலைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு ஆப்போசிட் பிளானட் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ரிஷபத்திற்கு விருச்சகம் மற்றும் மேஷத்திற்குரிய, அதாவது ஏழு பன்னிரெண்டு கூடிய செவ்வாய் இந்த மாதம் முழுக்கவே ஆறாம் பாவகத்தில் புதனுடன் சேர்க்கை பெறக்கூடிய ஒரு சூழ்நிலை. புதன் நட்பு கிரகமாக இருந்தாலும் சேரக்கூடிய சேர்க்கையானது செவ்வாயுடன். ஆக இந்த மாதத்தை ரிஷபராசி நபர்கள் ரொம்ப கண்ணும் கருத்துமாக கவன அமைப்புகளுடன் பின்விளைவுகளை யோசித்து பார்த்து செயல்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஸோ என்ன மாதிரியான பிரச்சனையை ஹேண்டில் பண்ண போறீங்க, எப்படி சமாளிக்க போறீங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோட தொகுப்பு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சுக்கிரன் நீசம், கிரகணம், கேது இணைவு, சனியின் பார்வை. இப்போ இந்த மாதத்தை பொறுத்தவரை சொந்த பர்சனல் லைஃப்பில் கொஞ்சம் இடர்பாடுகளை சந்திக்கிற மாதிரி வரும். முதல் ப்ராப்ளம் பர்சனல் விஷயம். அதுக்கு அடுத்தது தான் வேலை, தொழில், பொது வாழ்க்கை, அந்த மாதிரி விஷயம்லாம் போகும். ஃபஸ்ட்டு விஷயம் பர்சனல். தனிமையாக தனியாகவே நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன், பர்சனலாக எனக்கு ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு அவர்கள் சார்ந்திருந்து அன்றாட தேவைகளையும் அன்றாடம் பொழப்புகளையும் எதனை மையப்படுத்தி நகர்த்தி கொண்டு இருக்கிறார்களோ அந்த மாதிரி விஷயத்தில் இடர்பாடுகளை சந்திக்கிற மாதிரி வரும். ஸோ ரிஷபராசி நபர்களுக்கு இந்த மாதிரியான சில விஷயங்கள். ஸோ ஒரு பலகீனமான தன்மையில் சுக்கிரன் மாட்டுது. சுக்கிரன் மாட்டுறதுனால ஆட்டோமேட்டிக் ரிஷபராசி நபர்கள் தங்களுடைய பேக்ரவுண்டும் ஆட்டம் காட்டுற மாதிரியான சூழ்நிலையே வரும். இதில் என்ன ஒரு இன்னொரு விஷயம்னாக்கா, இதே சுக்கிரன் தான் ஆறாம் அதிபதியும் கூட. தற்சமய சூழ்நிலையில வேலை வாய்ப்பை பறி கொடுப்பதற்கும் அதே சமயம் வேலையை இழப்பது இழந்து மாற்று வேலை கிடைக்காம அலைஞ்சு திரியக்கூடிய சூழ்நிலையும் சந்திக்கிற மாதிரி வரும். ஸோ வேலை விஷயத்தில் வேலையை மையப்படுத்தி அந்த சம்பாத்தியத்தில் தான் எல்லாம் நடக்குதுனாக்கா இப்போதைக்கு வேலை விஷயத்தில் நீங்களாம் முடிவெடுத்து பஞ்சாயத்தில் மாட்டிக்க வேண்டியது இல்லை. ஏன்னா இதுக்கு அடுத்த மாதம்னு வரும்பொழுது வேலை வாய்ப்பு கிடைக்கும், இந்த மாதத்தில் கிடைக்குமா அப்படி என்பது தான் கேள்வி. வாய்ப்புகள் குறைவு. ஸோ சுக்கிரன் சுகபோக அமைப்புகளை குறைக்க ஆரம்பிச்சிடும். ஒரு விரக்தியான மனநிலைமைக்கு வருவீங்க. ஆல்ரெடி அந்த கண்டிஷன்லாம் இருக்கிறேன்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதுக்கு அடுத்ததாக முகம் மலர்ச்சி, மூஞ்சி கொடுத்து யார்ட்டையும் பேசாத ஒரு சூழ்நிலை. அடுத்தது தான் உண்டு தான் வேலை உண்டு, நட்ப நண்பர்களுடன் பேச்சுவார்த்தை குறைவு, ஒதுக்குப்புறமாகவே வாழுதல், உள்ளுக்குள்ளே ஏதோ ஒரு கவலையின் வெளிப்பாடாகவே வெளியில் தெரிகிறது. நாலு பேர் ஒரு ஒரு கூட்டமாக இருக்குது, ஒரு டேபிள் உட்காந்து நாலு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த இடத்த அவாய்ட் பண்ணுவது. வேலையில் நிறைய ஞாபகம் மறதி, பாதி தான் முடிக்கிறது பாதி முடிக்காமல் வந்துடுறது. இந்த மாதிரியான ப்ராப்ளத்தை எல்லாம் சந்திக்க வைக்கும் இந்த சுக்கிரன் வீக்காக போகிறதுனால ரிஷபராசி நபர்களுடைய இந்த காலகட்டம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம எதுக்கு எடுத்து சொல்கிறோம்னாக்கா, இதெல்லாம் நடக்க போகுது, கொஞ்சம் முன்கூட்டியே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தீங்கன்னாக்கா சில விஷயங்கள் இதன் மூலியமாக தப்பிக்க இல்லது சரி செய்து கொள்ள வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் காஸ்ட்லியான பொருள் கொஞ்சம் ஹேண்டில் பண்ணக்கூடிய அன்றாட யூசேஜ் இருக்கக்கூடிய காஸ்ட்லியான பொருட்கள், இந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். இதில் எதாவது மிஸ் ஆகிறதுக்கோ இல்லை டேமேஜ் ஆகிறதுக்கோ வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
இந்த நேரம் பார்த்து ரிஷபராசி நபர்கள் கூடுதலாக இந்த நேரம் பார்த்து சொத்துக்களை மாற்றுவதோ, சொத்துக்களை பிரிப்பதோ, வீடு மாற்றுவது, வீட்டை ஆல்ட்ரு பண்ணுறது, வீடு கட்டுவது, பழைய வீட்டை புதுசாக மாற்றுறது, ஏரியா மாறுவது, வாடகை வீடு மாறுவது, லீஸுக்கு எடுப்பது, லீஸுக்கு கொடுப்பது, ஒரு இடம் வாங்கி போடுவது, இந்த மாதிரி விஷயங்களும் உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை சாதகமாக இருக்காது. ஒரு அக்ரிமெண்ட்டில் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வில்லங்கத்தை தான் கொடுக்கும், சாதகமாக இருக்காது. அடுத்ததாக புதன் செவ்வாய் கூட சேர்ந்து ட்ராவல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால என்ன ஆகுனாக்கா, உங்களுக்கு முற்றிலும் ஆகாத ஒரு நபர்னு ஒருத்தவங்க இருப்பாங்க இல்லையா, இந்த நபர் நமக்கு ஆகலை அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அந்த நபருடன் உங்களுக்கு வேண்டப்பட்ட நபர் போய் சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது அந்த ஆகாத நபர் உங்களுக்கு வேண்டப்பட்ட நபருடன் சேர்த்து கொண்டு உங்களுக்கு ஆகாத வேலையை அவர் செய்வதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரை இது பரவலாக வேலை செய்கிற இடத்துல காணப்படும். அடுத்ததுதான் குடும்பத்துக்குள்ள பாலிடிக்ஸாக மாறும். ரெண்டு வேவாக பிரிச்சுக்கலாம். நல்லா புரிஞ்சுக்கிங்க. உங்களுக்கு ஆகாத நபர் உங்களுக்கு வேண்டப்படக்கூடிய நபருடன் சேர்ந்து உங்களுக்கு ஆகாத வேலையை செய்யலாம், உங்களுக்கு எதிராக திரும்பலாம். அல்லது நீங்கள் நம்பிக்கை வைத்த நபர், நம்பிக்கை இவர் மேலே எனக்கு அதிகமாக உண்டு, நம்பிக்கைக்குரியவர், நம்பினேன், பழக்க வழக்கம் நம்பிக்கையானது இப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த மாதிரியான நம்பிக்கையுரிய நபர் இந்த நேரம் பார்த்து உங்களுக்கு எதிராக செயல்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட நம்பிக்கை பொய்த்து போக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரியான மேஜர் ப்ராப்ளத்தை நீங்கள் ஹேண்டில் பண்ண பண்ணக்கூடிய நேரமாக இருக்கும் இந்த அக்டோபர் மாதம். ஆக ரிஷபராசி நபர்கள் முற்றிலும் கவனமாக இருக்கக்கூடிய அதிகமான ஒரு டஃப்பான ஒரு நேரமாக நீங்கள் இதை எடுத்துக்கணும். அடுத்ததாக உங்களோட வாரிசுகள், வாரிசுகளை வைத்து கொண்டு இருக்கக்கூடிய ரிஷபராசி நபர்கள், உங்களோட வாரிசுகள் உங்களோட பேச்சை கேட்காமல் நீங்கள் அவங்களுக்காக பாடுபட்டது, உடம்பால் உழைச்சது, சந்தனமாக தேய்ச்சி கரைச்சி ஊற்றுனது, எல்லா விஷயங்களும் வேஸ்ட்டு அப்படிங்கிற நிலைமைக்கு உங்களோட வாரிசு நடந்து கொள்வார்கள். ரிஷபராசி நபர்களை பொறுத்தவரை ரிஷபராசி நபர்களுடைய வாரிசு இப்படி நடந்துப்பாங்க, மாறிடுவாங்க, சேஞ்ச் ஆகிடுவாங்க, வார்த்தைகளை விட்டுருவாங்க.
So இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த மாதத்தில் நல்லா யோசித்து பார்த்து செயல்படக்கூடிய நேரமாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபராசி நபர்கள் பணத்தை, பணம், மணி ஹேண்டிலிங், பணத்தை இந்த காலகட்டத்தில் உங்களுக்குன்னு ஒதுக்க, அதாவது உங்களுக்குன்னு ஒதுக்கி நீங்கள் வைத்து கொண்டு மற்ற வேலைகளை பார்க்க வேண்டும். பண விஷயத்தை பொறுத்தவரை இந்த மாதத்தில் உங்களுக்குன்னு, உங்கள் தேவைக்குன்னு, உங்களை நலம் காத்து கொள்ள அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குன்னு ஒதுக்கி, யார் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற முடிவை நீங்கள் எடுத்து உங்களுக்குன்னு ஒரு பணத்தொகை உங்களோட தேவைகளை சரி செய்து கொள்ள, பூர்த்தி செய்து கொள்ள பணத்தை ஒதுக்கி கொள்ள வேண்டும். இல்லைனாக்கா பணம் அடுத்தவங்கள்ட்ட கண்டவங்கள்ட்ட ஈஸியாக தண்ணி மாதிரி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? இதை அடுத்தவர்கள் வாங்கி கொண்டு ஈஸியாக போயிடுவாங்க. உங்களுக்குன்னு ஒதுக்காமல் நீங்கள் வந்து பொதுவாக பணத்தை கொடுத்துருவோம் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டிங்கன்னா ஈஸியாக அந்த மாதிரி விஷயத்துக்கு போயிடும். ஸோ ரிஷபராசி நபர்களுக்கு நிறைய விஷயங்கள் கொஞ்சம் எப்படி செய்யணுங்கிற மாதிரியே நான் பேசியிருக்கிறேன், எப்படி நடந்து கொள்கிறது மாதிரியே. அதனால் அந்த விஷயத்த கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதத்தை கொஞ்சம் சமாளிக்கலாம்.